நான் ப்ராப்பர்ட்டி வாங்கலாம்னு இருக்கேன். அந்த ப்ராப்பர்ட்டியோட ஈசியை நான் எப்படி ஆன்லைன்ல செக் பண்றது, கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்றீங்களா? ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்க அப்படின்னும் போது அந்த ப்ராப்பர்ட்டியோட encumbrance certificate, அதாவது வில்லங்க சான்றிதழ நீங்க பாக்குறது ரொம்பவே நல்லதுங்க. நீங்க வாங்க போற ப்ராப்பர்ட்டியோட ஹோல் ஹிஸ்டரியுமே அதுல இருக்குங்க. அது மட்டும் இல்லாம அந்த ஓனர் ஆல்ரெடி இந்த ப்ராப்பர்ட்டியை மார்க்கேஜ் பண்ணிருக்காரா அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நீங்க தாராளமா ஈஸிலேயே பாத்துக்கலாங்க. ஆன்லைன்ல டவுன்லோட் பண்ணி எப்படி பாக்குறது அப்படின்றத நான் சொல்றதுக்கு முன்னாடி நம்ம பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. tnreginet.gov.in இந்த லிங்க்ல போயிட்டு இ சர்வீஸ கிளிக் பண்ணுங்க. Encumbrance certificate, தென் வியூ ஈசியை கொடுத்துட்டு உங்க ஏரியாவோட ஜோனும் தென் டிஸ்ட்ரிக்டும் நீங்க போட்டு 15 இயர்ஸ்க்கான ஈசியை நீங்க தாராளமா டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஆனா 1917ஓ இல்ல 1975 இந்த மாதிரி சில இதெல்லாம் நீங்க போடுறீங்கன்னும் போது ஈஸில காட்டல அப்படின்னும் போது நீங்க அதுக்கு கொஞ்சம் ஃபீ பே பண்ற மாதிரி தாங்க இருக்கும். ஃபீ பே பண்ணி நீங்க இதே மாதிரி ஆன்லைன்ல டவுன்லோட் பண்ணிக்கலாங்க. நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியறதே இல்ல. சோ ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு ஆசைப்படுற உங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ ஷேர் பண்ணுங்க. இது எல்லாருமே தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த மாதிரி என்ன செஞ்சுக்கணுமா, நம்ம பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you.